கிரவுன் சிட்டி ரோட்டரி சங்கத்தின் லீடர்ஷிப் புரோகிராம் ரம்ஜான் கொண்டாட்டம். புதுக்கோட்டை கிரவுன் சிட்டி ரோட்டரி சங்கத்தின் லீடர்ஷிப் புரோகிராம் மற்றும் புதிய உறுப்பினர்கள் கலந்தாய்வு கூட்டம் ரோட்டரி மாவட்டம் மூவாயிரத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வருங்கால ஆளுநர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் லியோ ஏப்ரல் மாதம் அமெரிக்கா செல்ல உள்ளதற்கு பாராட்டு. அதேபோல் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரையில் கோவையில் நடைபெறும் கனவு ஆண்டின் தலைவர் செயலாளருக்கான பயிற்சி பட்டறை செல்ல இருக்கும் தலைவர் சோலைமணி, செயலாளர் பாலாஜி ஆகியோருக்கு வாழ்த்து கூறும் நிகழ்வும், கிரவுண்ட் சிட்டி ரோட்டரி சங்கத்தின் பட்டய தலைவர் தற்போதைய உறுப்பினர் அட்வொகேட் முத்தையன் புதுக்கோட்டை வழக்கறிஞர் சங்க தலைவராக பதவி ஏற்றதை முன்னிட்டு அவரை கௌரவிக்கும் நிகழ்வு உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் சங்கத்தின் தலைவரும் புதுகை வரலாறு நிறுவனருமான சிவசக்திவேல் தலைமையில் புதுக்கோட்டை கே எம் எஸ் ஹக்கீம் ரெஸ்டாரண்டில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் லீடர்ஷிப் முக்கியத்துவம் குறித்து மதுரையில் இருந்து வந்திருந்த ரொட்டேரியன் ஸ்ரீ ரங்கநாதன் புதிய உறுப்பினர்களை வரவேற்றும் வாழ்த்தியும் ரோட்டரி சமூக பங்களிப்பு குறித்தும் எடுத்துரைத்தார். இந்நிகழ்வில் சிட்டி ரோட்டரி சங்கத்தின் முன்னாள் தலைவரும் கே எம் எஸ் ஹக்கீம் ஹோட்டலின் உரிமையாளருமான சையது இப்ராஹிம் மாற்று சங்கத்திலிருந்து வருகை புரிந்து சிறப்பித்தார். புதிய உறுப்பினர்களுக்கு வழக்கறிஞர் தலைவர் அமெரிக்கா மற்றும் கோவை நடைபெறும் பயிற்சி பட்டறையில் பங்கேற்கும் நிர்வாகிகள் சங்கத்திற்கு அதிக உறுப்பினர்களை சேர்த்த முன்னாள் தலைவர் செந்தில் உள்ளிட்டோருக்கு தலைவர் மற்றும் சிறப்பு விருந்தினர்களால் கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்வில் சங்கத்தின் உறுப்பினர்கள் பெருவாரியாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முன்னதாக நிகழ்வில் பங்கேற்ற சங்கத்தின் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு அட்வான்ஸாக ரம்ஜான் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது.
உறுப்பினர்கள் சந்திப்பு நம்முடைய மாவட்ட வருங்கால ஆளுநர் அவர்களுடைய அவர்களுக்கு வாழ்த்து பரிமாணம். புதுக்கோட்டை கிரவுன் சிட்டி ரோட்டரி சங்கத்தின் இருபத்தி ஐந்தாவது வெள்ளி விழா ஆண்டில் நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் நம்முடைய சங்கத்தில் முதல் தலைவர் அட்வொகேட் முத்தையன் சார் அவர்கள் தற்பொழுது புதுக்கோட்டை மாவட்ட வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவராக இந்த ஆண்டு தற்பொழுது கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு தேர்வாகியிருக்கின்றார்.
அண்ட் then இப்போ வந்து அன்னவாசல், சித்தனவாசல் பக்கத்தில் அன்னவாசலில் வந்து ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நடத்திட்டு இருக்கேன்.
சாலை சோலையா இருக்கு.
இப்போ சோலை வந்து சாலை.
நாங்கள் வந்து ஒரு ரெண்டு தலைமுறையாகவே வந்து ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க. எண்ணெய் மில்லு வச்சுருக்கோம்.
ஸோ இங்கே புதுக்கோட்டையில் வந்து நர்சரி லைவ் அப்படின்னு ஒரு கார்டன் ஸ்டோர் நடத்திட்டு வரோம்.
அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பேக்கேஜிங் டேப்ஸ், கார்ட்டூன் பாக்ஸ் ஓட்டுறதுக்கான brown tapes, cello tapes, custom logo printed tapes எல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த அறுபத்தேழு பேர் வேலை பார்க்குறாங்க. என்னோட கிளைண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா Sun T V, Vijay T V, Behind Woods, Black ஷிப்போட official gift partner, Emirates flights கொடுத்துருக்கோம்.
நெக்ஸ்ட் ப்ராஜெக்டாக I'm doing insurance. அது இல்லாமல் என்னோட இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட் இருக்கிறதுனால நான் ஒரு இன்ஜினியரிங் ஆஃபீஸ் திருச்சியில் வச்சுருக்கேன்.
என்னோடய ஃபாதர் ஃபார்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸாக கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க. நான் இப்போ எடுத்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக நான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வருஷமாக ரோட்டரி மாதிரியே இளைஞர் அமைப்பு ஒன்று இருக்குது, ரோட்டராக்ட்னு சொல்லி. அந்த அமைப்பில் வந்து ஒரு ஏழு வருஷமாக இருக்கேன்.
இருபது பேர் வேலை பார்க்குறாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்னஸ் பண்ணி இப்போ நான் வந்து புதுக்கோட்டையிலேருந்து லாவா மொபைல் டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்துருக்கேன். என்டையர் டிஸ்ட்ரிக்ஸ்க்கு எடுத்துருக்கேன்.
என் நேட்டிவ் வந்து ஆலங்குடி. தாத்தா கா காலத்துலேருந்து கடல மில்லில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அப்பா பேர் வந்து இப்ராம் சார். சொந்த ஊர் வந்து ஆலங்குடி. ஆலங்குடியில் ரைஸ் மில் வச்சுருந்தாங்க. ஒரு ஸ்டேஜில் டவுன் ஆகிட்டனால இந்த மொபைல் ஷாப் ஃபீல்டுக்கு வந்துட்டேன். ரெண்டாயிரத்தி நாலில் பத்தொம்பது வயசில் ஸ்டார்ட் பண்ணேன்.
Domestic and international tour packages, travel tickets and flight tickets, travel ரிலேட்டடாக உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்துக்குமே என்னை அணுகலாம்.
கடந்த ஒன்றரை வருடமாக புதுக்கோட்டையில் ஃபோட்டோகிராஃபி பண்ணிட்டு இருக்கிறேன். பிஎன்ஐ ஸ்டார்டிங்லேருந்து நான் ஒரு உறுப்பினராக இருக்கேன். அதன் மூலியமாக புதுக்கோட்டையில் நிறைய நண்பர்கள் எனக்கு கிடைச்சிருக்காங்க.
என் பேர் ஜீவானந்தம். நான் வந்து முதல் அறிமுகம்னா என்னோடய பிரதர் தான் வந்து மும்பையில் இப்போ சிட்டிங்கில் மூணாவது டைம் எம்எல்ஏவாக இருக்கவர். ஒரே ஒரு இந்தியாவில் தமிழ் எம்எல்ஏ அவர் தான்.
ஹால்லாம் ஃபுல்லாக இருக்கிறத பார்க்க இந்த சிறப்பாக அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த தலைவர் அவர்களுக்கு நன்றி, செக்ரட்டரி அவர்களுக்கும் நன்றி. அதே மாதிரி இன்றைக்கி வந்து யாரை கூப்பிடலாம், இன்றைக்கி வந்து எதுக்குன்னா நீங்கள் எல்லாம் நியூ மெம்பர்ஸ் நிறைய பேர் இன்றைக்கி வந்துருக்கீங்க. ரோட்டரினா என்ன, இன்றைக்கி பர்பஸ் என்னன்னா, ரோட்டரினா என்ன, ஏதோ சொ செந்தில் சொன்னார், எல்லாரும் வந்து நம்ம எடுத்தீங்கன்னா நம்ம ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ஸ்ரீரங்கநாதன் அவர்கள் மதுரையிலேருந்து வந்திருக்காங்க. சொன்ன உடனே உடனே ரைட்டுனாங்க. அண்ணனை தெரியாத ஆளே கிடையாது. நம்ம டிஸ்ட்ரிக்ட் த்ரீ தௌசண்ட் வந்து எட்டு வருவாய் மாவட்டத்தை கொண்டது. ஐஓபி பேங்க் எல்லாத்துக்குமே இந்தியன் ஆயில் கார்பரேஷனுடைய லீகல் அசோசியேஷன், அதாவது அட்வொகேட் பார் அசோசியேஷன் வழக்கறிஞர் சங்கத்துடைய தலைவராக செலக்ட் ஆயிருக்காங்க.
நான் வந்து முப்பத்தி ஏழு வருஷமாக புது பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல ரெண்டு கடை வச்சிருக்கேன், செப்பல் கடை வச்சிருக்கேன்.
என்னுடைய பேர் ராதாகிருஷ்ணன். எங்கள் அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுலேருந்து புதுக்கோட்டையில் பழனி பாம்பஸ் என்ற ஒரு நிறுவனத்தை நடத்தி வர்றாங்க.
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் செல்வம். நான் நமனசமுத்திரத்தில் பெட்ரோல் பங்க் வச்சுருக்கேன்.
இங்கே ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து நான் உறுப்பினராக இருக்கேன். பிரசிடென்ட் எல்லாம் முடிச்சுட்டேன். அசிஸ்டன்ட் கவர்னர் பொசிஷன் முடிச்சிட்டேன்.
நம்ம கிரவுன் சிட்டி ரோட்டரி கிளப்போட முன்னாள் தலைவர்.
என்னோட பேர் ரஞ்சித் குமார். நான் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர். இங்கே எஸ்எஸ்ஆர்கே construction.
Past president, past assistant governor, G S T and income tax.
என்னோட பேர் வந்து சோலைமணி. நான் திருமுருகன் ஃபைனான்ஸ் அண்ட் பேங்கர்ஸுங்கிற நிதி நிறுவனத்தை வந்துட்டு லாஸ்ட் ஒரு பதினோரு வருஷமாக இங்கே நடத்திக்கிட்டு இருக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பேர் Balaji, mechanical engineer. Mature fabrication நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
shorts ட்ராக் பண்ணுறதை மேனுஃபேக்சர் பண்ணுறோம், கார்பரேட்டுக்கு பண்ணுறோம், நிறைய ஹோட்டல்ஸு எல்லா கம்பெனிஸோட டிஷர்ட்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறோம்.
ஜெயராஜ், நான் புதுக்கோட்டையில் மவுண்ட் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலோட பிரின்சிபலாக பிரின்சிபலாக இருக்கேன்.
நான் போன வருஷம் தலைவராக இருந்தேன். நான் வந்து நிதிஷ் மீடியா டிஜிட்டல் சொல்யூஷன் கம்பெனி நடத்திட்டு கம்ப்யூட்டர் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
பெருங்களூர் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஃபிசிக்கல் டீச்சராக இருக்கேன். உடற்கல்வி ஆசிரியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
என் பெயர் Sivasakthivel. Pudukkottai ground city rotary சங்கத்துடைய இந்த ஆண்டு தலைவராக இருக்கிறேன். Pudugaivaralaru பத்திரிகையுடைய எடிட்டர் ஃபவுண்டராக இருக்கிறேன்.
அப்புறம் ஸ்ரீபாரதி காலேஜோடைய கரஸ்பாண்டன்ட் ட்ரஸ்டியாக இருக்கிறேன். ஆர்ட்ஸ் காலேஜோட கரஸ்பாண்டன்ட் ட்ரஸ்டியாக இருக்கிறேன்.
ஹோட்டலுடைய முதலாளி அவர்களை
நான் chapter president, doctor chapter secretary.
இது வந்து என்னுடைய இருபத்தி ஆறாவது வருட பயணம் ரோட்டரி.
அதற்கு முன்பாக ஒரு முக்கியமான அறிவிப்பு, ஒரு மகிழ்வான செய்தி. நம்முடைய அந்த நிகழ்வுக்கு இந்த மா அதாவது வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி பயணிக்க இருக்கின்றார். அதுவும் கவர்னராக தேர்வான பின்னர் முதல் முறையாக அமெரிக்காவுக்கு போ போக இருக்கிறார். புள்ளி விவரங்கள் முக்கியமாக இருக்குது. ஒரு ஒவ்வொருத்தருடைய கையிலே இருக்க வேண்டிய அட்டை இதை வந்து இப்போ நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் அண்ணன் வழங்குகிறேன். இந்த நிகழ்ச்சியை இந்த அழைப்பு பதிவிடுறேன். எல்லோரும் வந்து கலந்துக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி. நிகழ்வாக நம்முடைய கனவு ஆண்டு அடுத்த வருடம் இப்போ நம்ம வாகையில் இருக்கிறோம். அடுத்த ஆண்டு வந்து கனவு ஆண்டம் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது மூன்று நாட்கள் பயிற்சி பெற்றரை ஆண்டுதோறும் வழங்கப்பட இருப்பது தலைவர் ஒரு சில அப்படியே கிளாப் பண்ணுங்க. எல்லாரும்.